நம்ம இந்தியாவோட டி டுவெண்ட்டி புதிய கேப்டனு சரியான ஃபார்மில் இருக்காருங்க. அவர் இருக்கிற ஃபார்மில் வந்து யார் கிடைச்சாலும் வெளியூர் ஓட்டத்தில் எந்த ஒரு ஆச்சரியப்பணியும் இல்லை. ஏன்னா அதனால தான் இன்றைக்கி டி டுவெண்ட்டியின் பெஸ்ட் பேட்ஸ்மேனாக இன்றைக்கி வரைக்குமே சூரியகுமார் யாதவ் இருக்கார். அப்படி தான் வந்து இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு போட்டிகளிலும் அவருடைய ஆதிக்கம் எப்படி இருக்க போகுது, அவருடைய ரெக்கார்டுகள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது தான் ரசிகர்களின் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகளாக இருக்குது. ஏன்னா அடுத்து வந்து டி டுவெண்ட்டியின் இந்திய கேப்டன் வந்து ஹார்திக் பாண்டியா இருப்பார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலையும் அது நடக்கலை, ரொம்ப நாள் நடக்கலை. இப்போ சூரியகுமார் யாதவ் தான் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இனிமே அவரை வந்து தற்காலிகமாக அவரை கேப்டனாக போட்டு அவருக்கு செட் ஆகுதா இல்லையான்றது பார்த்துட்டு தான் அவர் வந்து இனிமேல் வந்து கேப்டனாக நீடிப்பாரா இல்லையான்றது கண்டிப்பாக கம்பீர் அவர்கள் சொல்லுவார். ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியகுமார் யாதவ் என்னவா இருக்கட்டும், ஆனால் அவருடைய கேம் ஸ்டைலை மாற்ற போகிறதா இல்லை. பங்களாதேஷுக்கு எதிரான அடுத்த டி டுவெண்ட்டி சீரீஸ்க்கு தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ப்ராக்டிஸ் மேட்ச்சில் வச்சு நாலாபுறமும் சிதறிட்டு அடிச்சுட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் இங்கேயே சும்மா அந்த பாலையே வந்து சும்மா பஞ்சு மாதிரி பார்த்து தூக்கி அடிக்கிறாரே, அப்போ வங்கதேஷ்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அடிப்பார்? ஸோ கண்டிப்பாக அந்த மேட்ச்சில் ஒரு தரமான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. பங்களாதேஷத்துக்கு பார்சல் பண்ணுறாங்க. சூரியகுமார் யாதவும் ரெடியாக இருக்கார். ஸோ அந்த சீரியஸ்க்கு கூடிய விரைவில் ஸ்குவாடு வந்து அறிவிக்க போகிறாங்க. ஏன்னா பக்கத்தில் நெருங்கிடுச்சு, இன்னும் வந்து இருபது நாட்கள் பக்கம் தான் என்னமோ இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ஸ்குவாடில் வந்து எப்படி இருக்க போகுது, அந்த ஸ்குவாடை எப்படி சூஸ் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீலங்கா டி டுவெண்ட்டி சீரியஸை வின் பண்ணாங்க. அடுத்தது வந்து பங்களாதேஷ டி டுவெண்ட்டி சீரியஸை வின் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான ஸ்குவாடை எடுத்துகிட்டு போகிறாங்கன்றது தெரியல. ருத்ராஜ் கைக்வாட் அவர்கள் இந்த டைம் இருப்பாரா அப்படின்றத நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக கூடிய விரைவில் இதுக்கான ஸ்குவாடை அறிவிக்க போகிறாங்க. அந்த ஸ்குவாடில் முக்கியமான வீரர்கள் இடம் பிடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி இப்போது சூரியகுமார் யாதவ் அவர்கள் தற்பொழுது அவருடைய பயணம் எப்படி இருக்க போகுது, அவருடைய ஆட்டம் வந்து இன்னும் மென்மேலும் வந்து இன்னும் பயங்கரமாக ஆடுறதுக்கான எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. அப்படி தான் வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா டூர்லேயும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தார். அதே மாதிரி இந்த சீரியஸ்லேயும் அவருடைய மேட்ச் நாக் வந்து வேறு லெவலில் இருக்கும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. ஸோ கூடிய விரைவில் ஐபிஎல் வந்து ஏலத்துக்கான அறிவிப்புகளும் வரப்போகிறது. நிறைய பேர் வந்து இனி இந்த ஐபிஎல் சீசனில் வந்து அப்ளை பண்ண போகிறாங்க. நிறைய ஃபாரின் பிளேயர்ஸ் வந்து கம்பேக் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கும்போது இந்த ஐபிஎல் சீசனை வந்து கண்டிப்பாக வேறு லெவலில் கட களை கட்ட போகுது. அதே மாதிரி இந்த ஆக்ஷனும் மெகா ஆக்ஷனும் களை கட்ட போகுது. ஒரு ஒரு டீமுக்கு வந்து ஆறு ஏழு பேர் தக்க வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆறு பேரை தாண்டி இன்னும் இருக்கக்கூடிய மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் எப்படி செட் பண்ண போகிறாங்க, டீம் வந்து எப்படி வந்து இது சேஞ்ச் பண்ண போகிறாங்க அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. நம்ம பார்க்கலாம். கூடிய விரைவில் ஐபிஎல் ஐபிஎல் ஆக்ஷனுக்கான அப்டேட் வந்து வரப்போகுது.
அதே மாதிரி இந்த டி டுவெண்ட்டி சீரீஸும் நல்லா த்ரில்லிங்காக போயிட்டுருக்கு. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த இருபத்தஞ்சி சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு இந்திய அணியும் தயார்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. ரோஹித் சர்மா தலைமையில் தான் போக போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக பார்ப்போம். அதே மாதிரி சூரியகுமார் யாதவ் அவர்கள் தற்பொழுது டி டுவெண்ட்டியில் ஒரு பலம் வாய்ந்த அணியை வந்து உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் அவர் வந்து டி டுவெண்ட்டியில் மட்டும்தான் விளையாட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் அவருடைய ஆதிக்கம் only one T twenty series மட்டும்தான் அப்படின்றது உறுதியாகிவிட்டது. ஓகே மக்களே, சூரியகுமார் யாதவ் அடுத்து அவருடைய ஆதிக்கத்தை செலுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அடுத்த சீரியஸ் அவருக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத உங்களுடைய கருத்தை வந்து சொல்லுங்கள்.